எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 69 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சது ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஸோ office late அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் லேட்னா ஜஸ்ட்டு நீங்கள் லேட்டாக வர மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா முன்கூட்டியே உங்கள் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி நான் ஒரு 10 மினிட்ஸ் late ஆகிடுவேன், 15 மினிட்ஸ் லேட்டாக வருவேன்னு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் லேட்டாக வந்தால் அவங்க கொஷின் பண்ணுவாங்க நம்மளை, என்ன ரீசன்னு கேட்க மாட்டாங்க. ஏன் late, ஒய் late, இதே தான் கேள்வி கேட்பாங்க. அந்த சுச்சுவேஷன் சூழ்நிலையை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவசர அவசரமாக நாம் வருவோம், ட்ரெயின் லேட்டாக இருக்கலாம், பஸ் லேட்டாக இருக்கலாம். அந்த மாதிரி அவசர அவசரமாக காரு ட்ரைவ் பண்ணிட்டு வரீங்க, இல்லை டூ வீலர் ட்ரைவ் பண்ணிட்டு வரீங்கன்னா ரொம்ப ரொம்ப சேஃப்டி பர்பஸோடு ட்ரைவ் பண்ணிவிட்டு வாங்க. அவசரத்தில் எதுவும் பண்ணிடுங்க. பஞ்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன் வந்து சொல்கிறேன்னா, நீங்கள் பிஃபோராகவே கிளம்பிட்டிங்கன்னா, முன்னாடியாகவே கிளம்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸி வே ரீச் ஆகிறதுக்கு. அந்த பதட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் நம்மளால் முடியாதுங்க. ஆஃபீஸில் நம்ம 10 மினிட்ஸ் late ஆகலாம், ஆனால் அவங்க வேலைக்கு நீங்கள் வந்துட்டு திரும்ப வீட்டுக்கு ரிட்டர்ன் போகும்போது 1 hour கூட உங்களை வச்சு வேலை வாங்குவாங்க, 2 hours கூட வேலை வாங்குவாங்க. அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆஃபீஸ்க்கு நம்மளும் கேள்வி கேட்க மாட்டோம், சம்பளம் கொடுக்கணுமேன்ட்டு ஒர்க் பண்ணிகிட்ருப்போம். இதுதான் ரியாலிட்டி. நாம் 10 மினிட்ஸ் லேட்டாக வந்தால் ஆஃப் டே சேலரி கட்டு, ஸ்வைப்பிங் மிஷினில் நீங்கள் ஸ்வைப் பண்ணலன்னுவாங்க, என்ன வேணாலும் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளை 1 hour return அனுப்பும்போது வீட்டுக்கு 1 hour late பண்ணலாம், 2 hours late பண்ணலாம், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா office ஒர்க் கம்ப்ளீட் ஆகலைன்னுவாங்க, இன்கம்ப்ளீட்டடுன்னு. இதை மட்டும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்ம வீட்டில் நம்ம கிட்ஸ் வருவாங்க, நம்ம சமைக்கணும், டின்னருக்கு ரெடி பண்ணணும், வாங்கிட்டு போகணும், பஸ்ஸுக்கு ஆன் the வே போகணும், லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வருவாங்க, அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. இதுதான் ரியாலிட்டி. ஸோ அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் உங்களை மாற்றிக்கிங்க. உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் பிஃபோராக ஆஃபீஸ்க்கு போக ட்ரை பண்ணுங்கள். late ஆகிடுச்சுன்னா ஜஸ்ட்டு ஒரு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. அவசரமாக போய் நீங்கள் ஆபத்தில் சிக்கிக்காதீங்க. உண்மையாக நடந்த சம்பவம், அவசர அவசரமாக போய் ஜஸ்ட் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, அதுலேருந்து அவங்க கை போயிடுச்சு, கால் போயிடுச்சு, இருந்தாலும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இது வரைக்கும். அதுக்கு தான் வந்து சொல்கிறேன். சிலர் கைஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இது வந்து பயமுறுத்துறதுக்கு இல்லை, நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும், தெரியுதுங்களா? நீங்கள் விழிப்புணர்வோட அவேர்னஸோடு இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும், எச்சரிக்கையோடு இருக்கணும். அதுக்காக தான் இந்த video சொல்கிறேன், பயமுறுத்துறதுக்கு அல்ல. சிலர் கைஸ், உங்கள் சுகன்யா.